Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வசனங்கள். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்மா உங்களை அரோசிப்பதில்லை. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வசனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்ற மோசே ஆண்டவரிடம், உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் நீர் எழுந்தருள வேண்டும் என்றார். அதற்கு கர்த்தர், நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்மா உங்களை அரோசிப்பதில்லை. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்றார். ஏன் மோசே கர்த்தரை எங்கள் நடுவிலே நீர் இருக்க வேண்டும், வாசம் செய்ய வேண்டும் என்று கேட்டார் என்றால், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அவரால் அழைத்து வரப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் செய்த நன்மைகளை அவர்கள் மறந்து அவருக்கு எரிச்சல் ஊட்டும் காரியத்தை, அவருக்கு பிடிக்காத காரியத்தை செய்தார்கள். எனவே கர்த்தர் அவர்களை விட்டு விலகினார். அவர் நம்மை விட்டு விலகினால் என்ன நடக்கும் என்பதை மோசே நன்கு அறிந்திருந்தான். எனவேதான் ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களின் நடுவில் கர்த்தர் இருந்ததால் தான் அவர்களுக்கு அவ்வளவு அதிசயமும் அற்புதமும் விடுதலையும் கிடைத்தது. ஆம், செங்கடல் பிரிந்தது, மன்னாவும் காடையும் கிடைத்தது, கன்மலை தண்ணீர் கொடுத்தது, மேகஸ்தமமும் அக்னிஸ்தமமும் கூடவே வந்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம் நடுவில், நம்முடைய வீட்டின் நடுவில் யார் இருக்கிறார்கள்? யார் யாரோடு நாம் இருக்கிறோம்? கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறாரா? நம் வீட்டில் உலாவுகிறாரா? யாரை நம்பி யார் நடுவில் நாம் இருக்கிறோம்? சிந்திக்க வேண்டும். கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், என் பட்சமாய் இருக்கிறார், எனவே என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன் என்று தாவீது சொல்கிறார். ஆம், நம் நடுவில் நம் தேவனாகிய கர்த்தர் இருந்தால், நம் வீட்டின் நடுவில் அவருடைய வாசஸ்தலம் இருந்தால், எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரோ அப்படியே நம் நடுவில் இருந்தால் அவர்களுக்கு செய்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் இன்றும் நம் வாழ்க்கையில் நமக்கு செய்வார். நமக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. எனவே நாமும் ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் என்று ஜெபிப்போம். மோசேயின் ஜெபத்தை கேட்ட தேவன் நம் ஜெபத்தையும் கேட்டு நம் நடுவில் உலாவுவார், நம் வீட்டில் வாசம் செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் நடந்து உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து நீர் எங்கள் நடுவிலே உலாவ வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.